வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, குண்டு Malli மார்ச் மாதம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ப்ரொடக்ஷன் அருமையாக வந்துக்கிட்டு இருக்குது. மக்கள் அனைவரும் வந்து இதுக்கு என்ன பண்ணலாம், என்ன பண்ணால் இந்த மாதிரி பூக்கள் கொத்து கொத்தாக பூக்கும் அப்படிங்கிறது வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். இந்த காலகட்டம், இந்த சீசன் வந்து பார்த்திங்கன்னா அடி உரம் வந்து மெயினாக வந்து நம்ம வந்து ப்ளே பண்ண போகுது. அதில் என்ன உரம் நம்ம போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன 28 28 0 0 இந்த உரம் போடலாம். இது அல்லது 28 28 0 13 ஃபேக்டாம்பாஸ். இது ரெண்டில் எது சாய்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா, என்னோடய சாய்ஸ் வந்து ஃபேக்டாம்பாஸ் 28 28 0 13. இதுதான் நான் வந்து என்னோடய தோட்டத்தில் போட்டேன். அதுக்கு அடுத்தாப்பில் வந்து பார்த்திங்கன்னா பொட்டாசியம் சோனைட். இதில் வந்து 3 எலிமெண்ட்ஸ் இதில் மிக்ஸ் இருக்குது. ஒன்று வந்து பொட்டாஷு, மெக்னீசியமு, சல்ஃபர், PMS அப்படின்வாங்க. இந்த உரம் ரெண்டு ஆச்சுங்களா. அது போக பொட்டாஷ் வந்து செப்பரேட்டாக 60% வந்து பொட்டாஷ் இருக்கும். அந்த பொட்டாஷ் வாங்கிக்கிங்க. இது வாங்கி நம்ம டிஏபி வந்து ஒரு மூட்டை, இது எல்லாமே வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை டிஏபி, ஒரு மூட்டை ஃபேக்டாம்பாஸ், ஒரு மூட்டை PMS. இது வாங்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க, ஃபேக்டாம்பாஸ் ஒரு மூட்டை, பொட்டாஷ் ஒரு மூட்டை, PMS ஒரு மூட்டை, டிஏபி ஒரு மூட்டை, 4 மூட்டை வாங்கி நல்லா மிக்ஸ் பண்ணி செடிக்கு நல்லா தூர் இருக்கிற இடத்துல அடியில் நல்லா ஒரு 2 கைப்பிடி போட்டு விடுங்க. ஒரு 6 மாதம் ஆன செடிக்கு நீங்கள் போட்டு விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பாருங்கள், செடியோட வளர்ச்சி வந்து வேறு லெவல். இது நீங்கள் பண்ணுங்க, இந்த சீசனுக்கு நீங்கள் பண்ணுங்கள். இந்த மார்ச் மாதம் 2025 நான் வந்து இந்த செடிகளுக்கு வச்ச உரம் வந்து இதுதான். இது தொடர்ந்து இந்த ஒரு நவம்பர் வரைக்கும் நம்ம இந்த உரம் தான் வைக்க போகிறோம். அக்டோபர் வரைக்கும் இந்த உரம் தான் மாறி மாறி வைக்க போகிறோம். கூட நம்ம சேர்த்துக்க வேண்டிய உரங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உரங்கள் கூட யூரியா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம அந்த அடி உரம் வந்து வச்சு விட்டோம்னா நல்லா ஒரு அபரிவிதமான ஒரு வளர்ச்சி நம்ம செடிகளுக்கு வரும். எந்த அளவுக்கு செடி நமக்கு வளர்ச்சி வர வர நமக்கு அது கூடவே இலை முடக்கு, வால் பேனு, இலை பேனு, புழு, த்ரிப்ஸு, இது அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ஏற்கனவே நம்ம இந்த வீடியோட முன்பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறையா ஃபோட்டோ போட்டிருப்பேன் நான். அதில் வந்து மவுண்டோ எனர்ஜி வெல் பிளேடு பண்ணோம், தைமாதேசியமு, எமாசின் பென்சோசைட் இந்த உரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிமோடிஸ், அப்புறம் கிரேசியா, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிராட்டு, அப்புறம் டிபிஎஸ்எஃப், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோஸ்டர். இந்த உரங்கள் அனைத்தும் எல்லா செடிகளுக்கும் எல்லா பூச்சி கொல்லிக்கும் வந்து பயன்படுத்துகிற ஒரு உரம் தான்.
இந்த ஃபெர்டிலைசரை வந்து நம்ம 3 அல்லது 4 ஃபெர்டிலைசர் ஒரு வாரமும் கலந்து ஏதாவது 1-2 மருந்து வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம அடிக்கணும். அப்படி அடித்தா தான் இந்த பூச்சி தாக்குதல் வந்து நமக்கு வந்து உரைக்கும். ஏன்னா இருக்கிற அந்த மருந்துக்கு தகுந்தாப்பால் தன்னை அடாப்ட் பண்ணக்கூடிய ஒரு சக்தி வந்து எதுக்கு இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா பூச்சிகளுக்கு இருக்குது. அது என்ன பண்ணும், இதை விட வலிமையாக வந்து பூச்சி வந்து அட்டாக் பண்ணும். அப்போ நம்ம மாறி மாறி அடிக்கும்போது தான் அதை வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். முழு முதலாக கொசு இல்லாமல் பார்த்துக்கிறது தான் நல்லது. நேற்றுன்ற போன மாதம் கிட்ட பிப்ரவரி மாதம்லாம் பார்த்திங்கன்னா கிலோ 500 ரூபா 600 ரூபா நம்ம போட்ட பில்டிங்லேயே வந்து கிலோ 600 700லாம் போட்டுக்கிறாங்க. நிறையா தடவை அப்படி போயிருக்கு. ஆவரேஜ் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 450 லோ அண்ட் ஹை, இது ரெண்டுமே அப்படியே ஆவரேஜாக பார்த்தா ஒரு கிலோ வந்து 300, 350, 400 இந்த ரேஞ்சில் கிடைக்கிற மாதிரி நமக்கு இருக்குது. Malli ஒரே ஒரு பயிர் மட்டும்தான் எப்போவுமே டிமாண்டட் அதிகமாக இருக்கிற ஒரு பயிர். ரெண்டாவது அந்த பயிர் வந்து எப்போ வேணால் நம்மளால் செல் பண்ண முடியும். அதாவது சாமந்தி நம்ம போட்டோம், விலை வீழ்ச்சி வந்ததுன்னா 5 ரூபா 2 ரூபா 10 ரூபா கூட கிலோ போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி பட்டன் ரோஸ், பன்னீர் ரோஸ் இதுவும் அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் இறங்காத விலை இறங்காத ஒரே ஒரு பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ மட்டும்தான். அந்த மல்லிகைப்பூ வந்து பார்த்திங்கன்னா நம்ம 250 கிலோ 250 கீழே இறங்குறதில்ல. ஹையஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ மல்லிகைப்பூ வந்து எங்கே பயிர் பண்ணுறாங்க அப்படின்னா மதுரை, ராமநாதபுரம் மாவட்டத்தில் அந்த சுற்றியும், ப்ளஸ் ஓசூர் பக்கமாக கிருஷ்ணகிரி மாவட்டம் அங்கேயும், அதுக்கு அடுத்தாப்புல வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் ஹையஸ்ட்டாக வந்து Malli பண்ணுற ஒரு மாநிலம் பார்த்திங்கன்னா நம்ம மாநிலம் திருவண்ணாமலை மாவட்டம் தான். இங்கே அதிகமாக விற்பனை விலை இது விளைச்சல் அதிகமாக இருக்கிற ஒரு காரணத்தினால்தான் விலை இங்கே சற்று குறைவாக இருக்கும். மற்ற மாநில மாவட்டங்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். இருந்தாலும் இப்போ நமக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு சேலஞ்சு என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபெர்டிலைசர் தான் காஸ்ட்டு, ரெண்டாவது காஸ்ட்டு மேன் பவர் காஸ்ட்டு. இது எல்லாம் நம்ம வந்து ஓவர் பீட் பண்ணி நம்ம அதை வந்து ப்ரொடக்ஷன் ஹையஸ்ட்டாக எடுத்தால் மட்டும்தான் நம்ம இந்த செலவினங்களை வந்து நம்மளால் கண்ட்ரோலில் கொண்டு வர முடியும். 100 கிலோ 50 கிலோ பர் டே அப்படிங்கிறது வந்து நம்ம உறுதியாக எடுத்துக்கிட்டால் தான் நம்மளால் கொண்டு வர முடியும். அதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஏக்கரில் 2 ஏக்கர் நம்ம பண்ணால் நம்ம ஒரு நாளைக்கு வந்து ஒரு 10-50 கிலோ வருது அப்படின்னா ஒரு 250 ரூபா கிலோ அப்படி போகுதுன்னு வச்சுக்கிட்டால் கூட நமக்கு வந்து ஒரு புரிதலுக்காக சொல்கிறேன். 50 கிலோ பூ வந்து பார்த்திங்கன்னா 10 கிலோ வந்துன்றது 2500 ரூபா இன்ட்டு 5 மடங்கு நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
கிட்டத்தட்ட நமக்கு 12,500 ரூபாய் ஒரு நாளைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இந்த 50 கிலோ பூ அறுவடை பண்ணுறதுக்கு என்ன எவ்வளோ மேன் பவர் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறைஞ்சபட்சம் நமக்கு ஒரு 10 பேராவது தேவை. 10லேருந்து ஒரு 12 பேராவது தேவை. அப்போ ஒரு ஆள் பூ பறிக்க வராங்க அப்படின்னா அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் சம்பளம் 150 ரூபா for 3 hours. அப்போது ஒரு 10 பேர் நம்ம தோட்டத்துக்கு வராங்க அப்படின்னா நமக்கு ஒரு நாளைக்கு நம்ம அவங்க கொடுக்கக்கூடிய தொகை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 1500 ரூபாய் நம்ம தரணும். ஒரு ஏக்கர் நீங்கள் 1 ஏக்கர்லேருந்து 2 ஏக்கர் நம்ம மல்லிகைப்பூ நம்ம சாகுபடி பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட உர செலவு, மேலே அடிக்கிற ஸ்ப்ரே செலவு எல்லாமே நம்ம எடுத்துக்கிட்டால் கூட குறைஞ்சபட்சமாக நீங்கள், அதாவது ஹையஸ்ட்டாக நீங்கள் போனீங்கன்னா 40,000 ஆகும். ஆனால் குறைஞ்சபட்சமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 30,000 ரூபாவது நம்ம செலவு பண்ணுற மாதிரி வரும். அதையும் விட நம்ம குறைவாக செலவு பண்ணோம் அப்படி ஆரம்பித்தோம்னா நம்ம அந்த செலவு எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்கணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ ப்ரொடக்ஷன் குறையும். நம்ம அதிகபட்ச செலவாக நம்ம வந்து 40,000 நம்ம எடுத்துக்கிட்டால் ப்ளஸ் 15,000 ரூபாய், இல்லை ஒரு 35,000 ரூபாய் நம்ம உர செலவு எடுத்துக்கிட்டு ஒரு 15,000 ரூபாய் ஆட்கள் செலவு எடுத்துக்கிட்டால் ஒரு மாதத்திற்கு நம்ம ஆகக்கூடிய செலவினங்கள் பார்த்திங்கன்னா 50,000 ரூபாய். அப்போது 2 ஏக்கர் பரப்பளவு வச்சுருக்கிற நம்மளை மாதிரி ஒரு தோட்டம், நம்மளது வந்து மொத்தம் 3 ஏக்கர் பரப்பளவில் Malli இருக்குது. அதில் 2 ஏக்கர் வந்து இப்போ அறுவடை வந்துக்கிட்டு இருக்குது. 1 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அறுவடை, ஏன்னா இளம் செடிகள் இருக்க காரணத்தினால அது அறுவடை வந்து பெருசாக இல்லை வந்துக்கிட்டு இருக்குது, அறுவடை வந்துக்கிட்டு இருக்குது. 2 ஏக்கர் வந்து முழு வீச்சில் வந்துக்கிட்டு இருக்குது. இப்படி இருக்கும் போகும்போது ஒரு 50 கிலோ பூ நமக்கு ரெகுலராக கிடைச்சா மட்டும்தான் ஒரு தோராயமாக நம்ம ஒரு கணக்கு எடுத்துக்கிட்டால் ஒரு 15 நாள், ஏன்னா மல்லியை பொறுத்தவரை ஒரு நாள் ஆரம்பித்து 15 தேதி ஒரு 20ஆம் தேதி வரைக்கும் நமக்கு பூ வரும். அதுக்கப்புறம் பூ ட்ராப் ஆகும். ட்ராப் ஆகிட்டு மறுபடியும் வந்து துளிர் எடுத்து மறுபடியும் அரும்பு கட்டி மறுபடியும் பூ வரும். இப்படி தான் அதனோட பேட்டர்ன். ஸோ நம்ம ஒரு 15 நாளைக்கு அல்லது ஒரு 20 நாளைக்காக நம்ம எடுத்துக்கொண்டோமே ஆயின் ஒரு நாளைக்கு இப்போ 50 கிலோ, அப்போ 10 நாளைக்கு வந்து 500 கிலோ, 20 நாளைக்கு எத்தனை கிலோ? 1000 கிலோ. இந்த 1000 கிலோவில் நமக்கு குறைஞ்சபட்ச விலையாக 250 ரூபா கிடைச்சா கூட ஒரு மல்லியோட விலை நமக்கு 2.5 லட்சம். இந்த 2,50,000-ல் 50,000 ரூபாய் நம்ம செலவினங்கள் எடுத்துக்கிட்டால் கூட நமக்கு மாதம் வருமானம் 2 லட்சம். இது நான் சொல்கிறது எல்லாமே குறைஞ்சபட்சமாக தான் சொல்கிறேன். திடீர்னு 500 ரூபா ரேட்டு போகும், 1000 ரூபாய் ரேட்டு போகும், நம்ம எதிர்பார்க்காத ரேட்டு. இரண்டாவதாக நம்ம மாதம் முழுவதும் 50 கிலோ பூ நம்ம கொண்டு வர முடியாது. அதனால் 20 நாள் நம்ம கணக்கு போட்டிருக்கோம். அந்த மாதம் முழுவதும் நீங்கள் பூ கொண்டு வரணும்னா நீங்கள் பேட்ச் பேட்சாக நீங்கள் பண்ணணும்.
2 ஏக்கர் வந்து ஒரு 50 சென்ட் 50 சென்ட் 50 சென்ட் என்ற விகிதத்தில் 4 பாகங்களாக நீங்கள் உருவாக்கி அதில் ஒரு ஒரு பாகமாக நீங்கள் வந்து உரம் வைக்கும்போது தள்ளி தள்ளி வைக்க வேண்டும். ஒரு வாரம் இந்த ஒரு பேட்ச்சு, ரெண்டாவது வாரம் வேறு பேட்ச், அப்படி தள்ளி உரத்தை நீங்கள் கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணி நீங்கள் வச்சிங்கன்னா அப்போ என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அறுவடை வந்து 50 சென்ட் வரும். இது முடியும், மற்றது வந்து மற்ற பேட்ச் அறுவடை ஸ்டார்ட் ஆகும், முடியும், மற்ற பேட்ச் அறுவடை ஸ்டார்ட் ஆகும். இதில் ஒரு நன்மை என்னவென்றால் நமக்கு ஆட்கள் குறைவான ஆட்கள் தேவைப்பட்டாலும் போதும். இரண்டாவதாக மாதம் முழுவதும் நமக்கு, வருடம் முழுவதும் நமக்கு மல்லிகைப்பூ வரும். அப்படி வரும் பட்சத்தில் நமக்கு என்ன ஒரு ப்ளஸ்ன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் 200 ரூபாய் போகிற ஒரு Malli அதுக்கு அடுத்த நாள் 500 ரூபாய் போகுது. அதுக்கு அடுத்த நாள் மீண்டும் 250 வருது, 300 போகுது, 350 வருது, 500 போகுது, 450 வருது. அப்போது குறிப்பாக நான் சொல்ல வேண்டுமானால் நமக்கு அதிகபட்சமாக விளைச்சலிருந்து குறைவான விலையில் விற்கும்போது ஒரு 50 கிலோ 200 ரூபாய் விற்றா 10,000 ரூபாய். இதே ஒரு 50 கிலோ நமக்கு 500 ரூபாய் போகும்போது விற்கும்போது 25,000 ரூபாய். அப்போ எவ்வளோ பெரிய ஹியூஜ் டிஃப்ரெண்ட் இருக்குங்க அப்படிங்கிறத இந்த புரிஞ்சுக்கிட்டோம். இந்த புரிஞ்சத காரணத்தினால தான் நம்ம பேட்ச் பேட்சாக பண்ணுறோம். இப்போ நம்ம தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 சென்ட் இப்போ அறுவடை முழு வீச்சில் வந்துக்கிட்டு இருக்குது. அடுத்து ஒரு 50 சென்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு 50 சென்ட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 சென்ட் அப்படிங்கிறது இது அடுத்தது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தொடங்குது. இதை முடியும் போது அது தொடங்கும், அது முடியும் போது இது தொடங்கும். நம்ம ரேட்டு எப்படியா இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு ரேட்டில் நம்ம விலை கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து ஒரு சின்னதாக ஒரு பாலிட்டிக்ஸ் மாதிரி பண்ணி தான் நம்ம இந்த விவசாயத்தை வந்து நடத்த வேண்டும். அப்போ தான் நம்ம அனைத்து வகையான விலையில் கூட நம்ம Malli மார்க்கெட்டுக்கு போகும்போது நம்ம அதுக்கு உண்டான ஒரு விலை நமக்கு கிடைக்கும். இதுதான் அதோட தாரக மந்திரம். யாரும் அவ்வளோ சீக்கிரமாக தெளிவாக சொல்ல மாட்டாங்க. இந்த அடிவாரம் கூட PMS சொல்கிறேன், பொட்டாசியம் சோயனேட் சொல்கிறேன் பாருங்கள், இது கூட ஒருத்தவனு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா சொன்னாக்கா அது ஏதோ அவங்க பாக்கெட்லேருந்து நம்ம பணம் எடுக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் இந்த உரம் வாங்கி போடுங்க. மேலே ஸ்ப்ரே மவுண்டன் எனர்ஜி போடுங்க, பேந்தால் போடுங்க, கராட்டே போடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தைமாதேசியம், எமாசின் பென்சோசைட், அப்புறம் சிமியோடிஸு, கிரேசியா, அருமையான மருந்துகள் இது இல்லாமல் சா பவுட்ரு, மோனோக்ரோட்டோபாஸு, இது மிக்ஸ் பண்ணி எல்லாமே ஒரு 4 4 மருந்தாக மிக்ஸ் பண்ணி எவ்ரி வீக் மாற்றி மாற்றி அடிங்க. கூடவே வளர்ச்சி ஊக்கியாக நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மருந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நைட்ரோ பென்சில் நல்ல சிறப்பான மருந்து. அதுக்கப்புறம் டபுள் சிறப்பான மருந்து, நல்ல பூ வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போரான் நல்ல சிறப்பான ஒரு பூ வருவதற்கான ஒரு வளர்ச்சி ஊக்கியாக அது கருதப்படுகிறது. ஜிப்ராலிக் ஆசிடு அப்புறம் NPK 19 19 19 இந்த மருந்து. துளிர் வருவதற்காக பொட்டாசியம் நம்ம ஹீமிட்டேட் அப்படிங்கிற ஒரு மருந்து நம்ம பயன்படுத்தலாம். களை இல்லாமல் நம்ம செடிகளை வச்சுக்கிட்டோம்னா சிறப்பான ஒரு வருமானம் இருக்குது. நான் சொன்னது எல்லா வருமானமும் ஒரு குறைஞ்சபட்ச வருமானம் தான். ஆனால் எடுத்த எடுப்பில் வருமானு கேட்டிங்கன்னா கொஞ்சம் சிரமம். ஒரு வருடம் தாண்டின செடி, 2 வருடம் தாண்டின செடியெல்லாம் வேறு லெவலில் பூ வரும். நம்ம செடியெல்லாம் 2 வருடத்திற்கு மேலே உள்ள செடிகள் அப்படிங்கிறதுனால தான் பூக்கள்லாம் நீங்கள் பார்க்கும் பொழுது கொத்து கொத்தாக பூ நம்ம தோட்டத்தில் இருக்கிறது. இது நம்ம மல்லிகைப்பூவை பொறுத்தவரை ஒரு பயிர் செஞ்சோம், கொஞ்சம் நமக்கு புரியல, அல்லது நம்ம மூலமாக ஏதாவது ஒரு சின்னதாக சறுக்கல் வந்திருக்கு, தவறு நடந்து போச்சு, தோட்டத்தில் பூ இல்லை, தளரக்கூடாது. நானும் அப்படி தான் ஆரம்பித்த புதுசில் விஷயம் தெரியாது, சொன்ன மருந்து நமக்கு சில நேரங்கள் செட் ஆகலை, அடித்த மருந்து கேட்கல, போட்ட உரம் செட் ஆகலை, நமக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கண் விழி பிதுங்கி கொண்டு இருக்கும் பொழுது நம்ம ஒவ்வொன்றாக செய்து பார்க்கும்போது தான் நமக்கு தெரிகிறது. முதல் element, first element of the fertilizer என்னன்னு கேட்டிங்கன்னா நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ். இது கண்டிப்பாக வேணும். இது எதில் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா ஃபேக்டாம்பஸில் இருக்குது. பொட்டாஸ் தவிர 2 எலிமெண்ட் இருக்குது, நைட்ரஜன் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, பொட்டாஸ் 0, சல்ஃபர் 13% இருக்குது. இதில் ஒரு ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா இது வெரி சூட்சமம், வெரி மச் சீக்ரெட்டு. நைட்ரஜன் வந்து அம்மோனியம் சல்ஃபேட் வடிவத்தில் கொடுத்துருக்காங்க இதில் பாஸ்பரஸ் நைட்ரஜனை. அந்த ஒரு காரணத்தினால்தான் ஃபேக்டாம்பஸ் போட்டால் செடி எல்லாம் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் பிச்சுக்கிட்டு வளர்கிறதுக்கான காரணம் இதுதான். அது போக அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆல் 16 16 16 16 விலை குறைவான உரம். அது 3 ஒரு எலிமெண்ட் இருக்குது, நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ் 3 இருக்குது. நம்ம ஏன் பொட்டாஸ் தனியாக வாங்கி இட வேண்டும் அப்படிங்கிற காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் இருக்கிற 100 கிலோவுக்கு வந்து 16% தான் பொட்டாஸ் இருக்கும், பத்தாது செடிகளுக்கு. பொட்டாஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம செடிகளுக்கு வந்து மிக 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 தேவையான ஒரு சத்து. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா PMS, potash magnesium sulphur, potassium சோயனைட்னு சுருக்கமாக சொல்லுவாங்க அதை. இதை வாங்கி வந்து போடுங்க. மெக்னீசியம் சல்ஃபர் மிக மிக அவசியமானது. இது வந்து செகண்டரி எலிமெண்ட்ஸ் ஆஃப் ஃபெர்டிலைசர். நீங்கள் இந்த மாதிரி போடும்போது செடிகளுக்கு வந்து தன்னைத்தானே வளர்த்து அது மேலும் மேலும் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு கட்டத்தை நோக்கி அந்த செடிகள் வளர்ச்சி அடைவது நீங்கள் கண் கூடாக பார்ப்பீர்கள். இல்லைன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நான் தெளிவாக கொடுத்துருக்கேன். என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நேரமின்மை காரணமாக சில மெசேஜ்கள் என்னால் ரிப்ளை பண்ண முடியலை. இருந்தாலும் கமெண்ட்ஸ் பாக்ஸில் நான் கொடுக்குற எல்லா மெசேஜும் நான் ரிப்ளை பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ எதாக இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. என்னால் முடிந்தவரை உங்களுக்கு அனைவருக்கும் நான் எனக்கு தெரிந்த தகவல் அனைத்தும் நான் வந்து உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். என்னோடய தோட்டத்தில் நான் பண்ண செயல்முறை தான், வேறு எங்கேயும் நான் போய் அங்கே இங்கே ஒரு ரேண்டம் இன்ஃபர்மேஷன்லாம் கிடையாது. நான் என் தோட்டத்தில் என்ன நான் செய்தேனோ அதைத்தான் நான் உங்களிடமும் எடுத்து கூற விரும்புகிறேன், எடுத்து கூறுகிறேன். நான் என்னோடய தோட்டத்தில் பாருங்கள், அனைத்து இடங்களிலும் கொத்து கொத்தாக பூக்கள் வந்து மலர்ந்து நிற்கின்றன. இப்போ நம்ம பூ வந்து 5 மணிக்கு பறிக்க ஆரம்பிக்கிறோம். ரேட்டு நேற்று முந்தா நேற்று ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் இருந்தது. நேற்றைய ரேட்டு வந்து 250, இன்றைய ரேட்டு வந்து 350. மாறுபாடு, மிகப்பெரிய மாறுபாடு விலையில். ஸோ Malli என்ற ஒரு பூ மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் தினந்தோறும் வருமானம் வரக்கூடிய ஒரு செயல். அதுவும் இல்லாமல் முறையாக பராமரிப்பு பண்ணால் ஒரே ஒரு சிரமம், மொத்தம் 3 சிரமம். ஒரு சிரமம் பூ பறிப்பு, இரண்டாவது சிரமம் வாரம் ஒரு முறை வந்து தெளித்தல், மூன்றாவது சிரமம் 15 நாட்களுக்கு ஒரு முறை அடியில் வந்து உரம் இடுதல். 3 ஏக்கருக்கு ஒரே நாளில் ஒரு ஆள் வந்து 4 மணி நேரம் உரம் போட்டு முடிச்சிடலாம். நம்ம தோட்டம் அப்படி தான் ஃபாலோ பண்ணுறோம். 2 ஏக்கர் 3 ஏக்கரெல்லாம் சாதாரணமாக ஒரே நாளில் ஸ்ப்ரே பண்ணிடலாம். மீதி இருக்கிற 6 நாட்கள் நமக்கு வந்து வேலை குறைவு தான். பூ பறிப்பு மட்டும்தான் இருக்கிறதுல வந்து ஒரு பிக்கஸ்ட் டாஸ்க் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதை மட்டும் நம்மளால் மேனேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம திறமையை வளர்த்து கொண்டுமாயின் நிச்சயமாக நமக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு எதிர்காலம் இருக்குது. பூ வரவில்லை என்று யாரும் அது பெரிதாக எண்ண வேண்டாம். நீங்கள் உரம் போடுங்க, சிறிது சிறிதாக செடி வளர்ச்சி அடையும். இப்போ தொடங்கி அக்டோபர் மாதம் வரை நமக்கு சிறப்பான ஒரு இது ஃபீச்சர்ஸ் இருக்குது. அருமையான பூ வரக்கூடிய ஒரு காலம் இது. இந்த காலம் வந்து எக்காரணத்தை கொண்டும் நம்ம தவற விட்டுறக்கூடாது அப்படிங்கிறது நான் வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு ரிக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன். ஏன்னா கஷ்டப்பட்டு நம்ம செடியை வளர்த்து வருமானம் இல்லாமல் வளர்த்து என்னங்க லாபம் அப்படின்னு நான் கேட்டால் நிச்சயமாக அது மிகப்பெரிய ஒரு துயரம் தான். ஆக நம்ம பண்ணக்கூடிய செலவுகளும் நம்ம வந்து நம்முடைய அடக்கத்தில் தான் இருக்கணும். நமக்கு வருமானம் வருகிறது, நல்ல வருமானம் வருகிறது அப்படின்னும் போது நம்ம சிறிது செலவு செய்வது தவறு இல்லை. ஆனால் வருமானம் குறைவாக வரும் பொழுது நாம் செலவும் நம்ம கை அடக்கத்தில் தான் வைத்திருக்க வேண்டும். ஏன்னா அதிகபட்சமாக செலவு பண்ணி வருமானம் குறைவாக வரும்போது 2-3 மாதங்கள் வந்து நமக்கு வந்து மனம் சோர்வடையும், தளர்வடையும், செலவினங்கள் கூடுது, வருமானம் வரவில்லையே அப்படிங்கிற ஒரு மனநிலை தள்ளப்படுவோம். இதனால் நம்ம உரம் வைக்கும்போது கரெக்டாக அடி தூரில் போடுங்க, நல்லா தூரில் போடுங்க. ஏன்னா நம்ம வைக்கிறது 1.5 கைப்பிடி இல்லை 2 கைப்பிடி தான். நல்லா தூரில் போடுங்க, தண்ணியை நல்லா கட்டுங்க. 3 நாளுக்கு ஒரு முறை நல்லா தண்ணி விடுங்க. களை நிர்வாகத்தை வந்து சிறப்பாக பார்த்துக்கணும். களை இல்லாமல் செடியை வச்சுக்கிட்டாலே அதே வந்து பாதி ஜெயிச்ச மாதிரி தான். ஏன்னா களை எவ்வளோ இருக்கோ அவ்வளோக்கு கொசு அதிகமாக இருக்கும். இந்த ஸ்டிக்கி பேப்பர்லாம் இருக்கும் பாருங்கள். நானும் என்னோடய தோட்டத்தில் இது வரைக்கும் வைக்கவில்லை. நானும் இப்போ அடுத்த ஒரு வாரத்தில் நான் வைக்கலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டிக்கி பேப்பர் இந்த எல்லோ கலரில் வரும் பாருங்கள், ட்ராப்பு. இந்த ட்ராப்பெல்லாம் கொண்டு வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு 5 இடம் இல்லை ஒரு 10 இடத்துல கொண்டு வந்து வைங்க.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த விளக்கு பொறி வைங்க. அதெல்லாம் நான் இன்னும் வைக்கல, நான் வைக்கணும்னு நினைக்கிறேன். அது ஏதோ ஒரு காரணம் நம்ம தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கு. ஆனால் அடுத்த வாரம் வந்து கண்டிப்பாக நான் கொண்டு வந்து அதை வைக்க போகிறேன். அதில் விளக்கு பொரியோடு சேர்த்து தண்ணீர், விளக்கு பொரின்னா லைட்டு தேவையில்லை, இதில் ஒரு வாசனை திரவம் மாதிரி போட்டு அந்த திரவத்தில் அந்த வச்சோம்னா அந்த திரவத்தோட ஈர்ப்பின் காரணமாக அந்த புழு வந்து தண்ணியில் விழுந்துடும், பூச்சி புழுலாம். இது இருந்தால் நமக்கு ஒரு 50% மேலே நம்மளால் கண்ட்ரோலில் கொண்டு வந்துட முடியும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நானும் முயற்சி பண்ணேன். என்ன முயற்சி பண்ணேன்னா, செண்டு Malli செடியை கொண்டு வந்து நம்ம ஆங்காங்கே நடுவிடுது, செடிகளுக்கு நடுவில் வரப்போகிறோம் நடுவுது. ஏன்னா மஞ்சள் அப்படிங்கிறது பூச்சிகளுக்கு வந்து மிகவும் அட்ராக்டிவ் கலர். ஆக இந்த பூச்சி அந்த சாமந்தி பூ போய் மகரந்த சேர்க்கையோ நம்ம இந்த தேனி உறிஞ்சி அங்கேயே வந்து முட்டை போடும், அங்கேயே குட்டி போடும். ஆக நம்ம Malli தோட்டத்துக்கு பிரச்சனை இல்லாமல் போகும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு வகை தான். நான் கூட வந்து இப்போ செண்டு Malli நடணும், அடுத்து விளக்கு பொறி வைக்கணும். நான் சொன்னது பாருங்கள், ஸ்டிக்கர் ட்ராப்பு, இதை கொண்டு வந்து நம்ம நடணும். சரி, ஒரு குச்சி நட்டு அதில் மேலே வச்சிட வேண்டியது தாங்க, வேறு ஒன்றும் பெரிய ஒரு இது இல்லை. இந்த மாதிரி நடும்போது நமக்கு ஒரு 100க்கு ஒரு 50% வந்து மினிமம் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம் பூச்சிகள் தாக்குதல் வந்து. இந்த பூச்சி தாக்குதல் வந்து நம்ம குறைச்சிட்டாலே நம்ம செடிகள் வந்து வளர்ச்சி மிக அபரிமிதமான ஒரு வளர்ச்சியாக இருக்கும். கொசு இருந்தால் மட்டும்தான் நமக்கு சின்னதாக வைக்கிற அந்த மொட்டு தின்னு அந்த மொட்டையை காலி பண்ணிட்டு போயிடுங்க. இது மிகப்பெரிய ஒரு சோகம். கொசு மட்டும் நம்ம தோட்டத்தில் இல்லாமல் பார்த்துக்கணும். ஏன்னா இப்போ படிப்படியாக அந்த பனி குறைஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம தோட்டம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இங்கே பாருங்கள், காக்கடான் கூட பாருங்கள் எப்படி இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னாங்க எப்பயோ வளர்ந்து பெரிய செடியாக ஆயிருக்கணும். இது வந்து துரதிருஷ்டமாக என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த மழை வெள்ளம் நான் டிசம்பரில் வந்தது பாருங்கள், டேம் தண்ணி. இது வந்து மிகப்பெரிய ஒரு நம்ம தோட்டத்தை வந்து ஒரு அழிப்பு, மிகப்பெரிய ஒரு அழிப்பு. தண்ணி வெள்ளம் உள்ளே பூந்து செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாஞ்சு போச்சு கொஞ்சம். அதெல்லாம் நிமித்தி சரி பண்ணி மறுபடியும் அதை வந்து உரம் போட்டு செடியை இந்த மாதிரி வளர்த்து கொண்டு வர்றதுக்கு கால அவகாசம் தேவைப்பட்டது. இருந்தாலும் இழப்பு வந்து நமக்கு ஒன்றும் பெரிதாக பெரிதாக இல்லை, இழப்பே இல்லைன்னு தான் சொல்ல முடியும். என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, அளவுக்கு அதிகமாக தண்ணி போன ஒரு காரணத்தினால நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா மேன் பவர் காஸ்ட்டு செலவாயிடுச்சிங்க. நிலத்தை வந்து சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்திட்டு அதுக்கு பிறகு வந்து களைக்கொல்லி தான் அடித்தேன் நான். செடிக்கு பக்கத்தில் இருக்கிறது மட்டும்தான் ஆளுங்களை வச்சு நம்ம வந்து பில்லு பிடுங்கணும். பிறகு கண்டினியூஸாக 2-3 தடவை நம்ம அடி உரம் வச்சு பிறகு அந்த செடிகள்லாம் வந்து நல்லா பூஸ்ட் பண்ணி இப்போ இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. இதுக்கு மேலே வந்துட்டு ரொம்ப எளிமையாக வேகமாக வளர்ந்துரும் நம்ம செடிகள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன நட்ட செடிகள் இப்போ தான் வளர்ந்து வந்திருக்கு. இது வந்து பன்னீர் ரோஸு. இதெல்லாம் களைக்கொல்லி நடுவில் அடிச்சதுங்க. ஆளுங்களை வச்சு ஒன்றும் பண்ண முடியல. களைக்கொல்லி வச்சு அடித்ததுனால தான் இப்போ இந்த பில்லெல்லாம் காஞ்சி போய் இப்படி கீழே இப்படி இருக்குது. இந்த நான் சொன்ன அந்த அடி உரமெல்லாம் இதுக்கு வச்சதுக்கப்புறம் இந்த செடிகள் இருக்கிற மொட்டுக்களோட எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா பல மடங்கு கூடி போச்சு.
அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வருமானம் வந்து பன்னீர் ரோஸ்லேயும் இருக்குது. பன்னீர் ரோஸ் வந்து கிலோ வந்து இப்போ 55 ரூபா போகுது. சம்டைம் 30 ரூபா, 40 ரூபா போகுது. அதேமாதிரி பன்னீர் ரோஸ் வந்து 70, 80 ரூபா போகுது. காக்கடான் வந்து 150 ரூபா போகுதுங்க கிலோ. Malli மட்டும்தான் 250, 300 அப்படி போயிட்டுருக்கு இன்றைக்கி தேதிக்கு. இதுதாங்க வந்து பூக்களுடைய மொத்த ரகசியமும் சரி, என்னுடைய வரலாறும் சரி, இதுதான் நான் வந்து உங்கள்கிட்ட தெளிவாக சொல்லியிருக்கேன். நீங்கள் எனக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு உதவி, பேருதவி என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனலை வந்து நிறையா பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், உங்களுக்கு தெரிஞ்ச உறவினர்களுக்கு அனைவருக்கும் நம்ம சேனலை பற்றி Nida farm India, NIDA FARM INDIA, இதான் நம்ம சேனல் பேர். எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணி அளவுக்கு அதிகமாக சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தால் மட்டும்தான் நம்ம சேனலை வந்து நம்ம வந்து இன்னும் முழுமையாக ரெகக்னைஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். எனக்கும் பர்சனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் எனக்கும் இருக்கும். நம்ம பண்ணுறது வந்து சிறப்பாக பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு உத்வேகமும் ஒரு ஊக்கமும் நீங்கள் எனக்கு தருவீங்க. இதில் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு எந்த ஒரு சார்ஜஸும் கிடையாதுங்க, பேமெண்ட் எதுவுமே கிடையாது. அதேமாதிரி ஷேர் பண்ணுறதுக்கும் எந்த ஒரு பேமெண்ட்டும் இதில் இல்லைங்க. அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.